ஸோ வணக்கம் நண்பா, இன்னைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அல்லூர் சதீசனை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதே போல் ஒரு சில PKL updates வந்து கிடைச்சிருக்கு, ஓகேங்களா? அதுவும் என்ன அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ அதே போல் இந்த யுவா கபடி சீரிஸ் தமிழ்நாடு எடிஷன் கிளப்ஸில் ஜெய் சித்ரா டீமுக்காக எதுக்காக சுதாகரனை ப்ளே பண்ணலை அப்படிங்கிறத பற்றி லைட்டாக ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ அதுவுமே என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஸோ நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ல கேட்டுட்டு இருந்தீங்க. பட் இப்போதைக்கு ஓரளவு அப்டேட் கிடைச்சிருக்கு. என்னங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக சொல்கிறேன். ஸோ எப்பவும் சொல்கிறது தான், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. புதுசாக வந்து நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் கபடி ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. எப்போ சொல்கிற விஷயம் தான், தினமும் உங்களுக்காக கபடி அப்டேட்ஸ் போடுற உங்கள் ஸ்போர்ட்ஸ் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அல்லூர் சதீசனை பற்றி பார்த்துடலாம். ஸோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு யுவா கபடி சீரிஸ் தமிழ்நாடு எடிஷனில் நெல்லை கிங்ஸ் டீம் வந்து வேல்ஸ் யூனிவர்சிட்டிக்கு அகேன்ஸ்டாக மேட்ச் வந்து ப்ளே பண்ணியிருந்தாங்க. இந்த மேட்ச் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக போச்சு. கடைசியில் வேல்ஸ் யூனிவர்சிட்டி ஒரு சில மேஜிக்கல் மூமெண்ட்ஸ் கிரியேட் பண்ணி மேட்ச் வந்து ஜெயிச்சிட்டாங்க, ஓகேங்களா? நெல்லை கிங்ஸ் டீம் தோத்துட்டாங்க. ஸோ அந்த மேஜிக்கல் மூமெண்ட்ஸ் கிரியேட் பண்ணுறதுல ஒரு முக்கிய பங்காக இருந்தது வந்து அல்லூர் சதீசனன் தான். ரைடிங்கில் தேவையான நேரம், முக்கியமான நேரங்களில் போய் பாயிண்ட்ஸ் எடுத்துகிட்டு இருந்தார். ஃபாஸ்ட்டாக ரன்னிங் டச் பண்ணுறதா இருக்கட்டும், ஜம்ப் பண்ணிடுறதா இருக்கட்டும், அவரோட பல ஸ்கில்ஸை வந்து இன்னைக்கு பார்த்தோம். ஸோ பார்த்து அந்த மேட்சை வந்து வேல்ஸ் யூனிவர்சிட்டி டீமுக்காக ஜெயிச்சு கொடுத்துட்டார். ஆல்மோஸ்ட் அவர் தான் ஜெயிச்சு கொடுத்தாரு, ஓகேங்களா? ஸோ எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, எப்பா நீ வேல்ஸ் யூனிவர்சிட்டினா ஒரு மாதிரி ப்ளே பண்ற, தமிழ் தலைவாஸ் டீம்னா ஒரு மாதிரி ப்ளே பண்ற அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. நீங்க உடனே கமெண்ட்ல சொல்லலாம், என்ன ப்ரோ அவருக்கு அவ்வளோலாம் வாய்ப்பு கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லலாம். ஆனா அவருக்கு கிடைச்ச வாய்ப்பு அளவுக்கு மாசான முத்தண்ணனுக்கு தமிழ் தலைவாஸ் டீம்ல வாய்ப்பு கிடைக்கல, செல்வமணி அண்ணனுக்கு கிடைக்கல. அவரோட ஸ்டாண்டர்டுக்கு அந்த வாய்ப்பை வந்து அவர் கரெக்டா பயன்படுத்தி இருக்கணும். அப்கோர்ஸ் அவர் வந்து பதட்டத்தினாலதான் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணாரு. ஆனா பதட்டம் இருந்து அவரோட ஸ்டாண்டர்டுக்கு பதட்டப்பட்டிருக்க கூடாது. ஏன் ஒரு சுதாகரனும் ஃபர்ஸ்ட் டைம் பிளே பண்றாரு, அவர் பதட்டப்பட்டாரா? PKL season 7ல அஜித் குமார் அண்ணனும் பிளே பண்ணார், அவர் பதட்டப்பட்டாரா? ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இருக்கு, ஓகேங்களா? அவரோட ஸ்டாண்டர்டுக்கு அவர் பிளே பண்ற கபடி லெவலுக்கு அவர் பதட்டப்பட்டிருக்க கூடாது, ஓகேங்களா? அதில் எந்த ஒரு விஷயம் தெரியுமா ரொம்ப கோவப்பட வச்சுச்சு, செஞ்ச தப்பையே திருப்பி திருப்பி செஞ்சுட்டு இருந்தார், ஓகேங்களா? அதாவது அவருக்கு ஒரு சில வாய்ப்பு வந்து ரைடிங்ல வந்து கிடைச்சிச்சு. அவர் என்ன பண்றாரு, ரெண்டு பேர் டிஃபென்ஸ்ல செயின்ல நிக்கிறாங்க, அந்த செயினோட முட்டி மோதிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் பார்த்தாரு. இன்னைக்கு அந்த செயின் போடும்போது ஜம்ப் பண்றாரு, சைட்ல தள்ளி விட்டுட்டு வராரு. அதே விஷயத்த அன்னைக்கும் செஞ்சிருக்கணும். அவருக்கு எந்த மேட்ச் எல்லாம் ரைட்ல கிடைச்சிச்சோ தமிழ் தலைவாஸ் டீம்ல இருக்கும்போது எல்லா வாட்டியும் ஒரே மாதிரி அந்த முட்டி மோதிட்டு போறதுக்கே ட்ரை பண்ணிட்டு இருந்தார். ஒரு ஜம்போ அந்த ஒரு வெரைட்டி ஆஃப் ஸ்கில் வந்து அவர் காமிக்கலாம் அந்த இடத்துல. ஸோ அதுதான் அவரோட பதட்டத்துல அவர் வந்து வேற ஏதாவது ஸ்கில்ஸை பயன்படுத்தி கொஞ்சம் ட்ரை பண்ணி அவர் வந்து பண்ணியிருந்தார், தோத்திருந்தார் அப்படின்னா கூட பரவாயில்ல, முயற்சி பண்ணி தான்ப்பா மனுஷன் தோத்து போனா அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஆனா அவர் அந்த பதட்டத்துல செஞ்சதப்பே திருப்பி திருப்பி செய்யும் போதுதான் ஆடியன்ஸ் நம்ம எல்லாருக்குமே கோவம் வரும். ஆனா வாய்ப்பு ரொம்ப கம்மியாக தான் கிடைச்சிச்சுங்க, நான் வந்து ஒத்துக்கிடுறேன். ஆனால் அவருக்கு கிடைச்ச வாய்ப்பு வந்து மாசான முத்தண்ணனுக்கும் செல்வமணி அண்ணனுக்கும் கிடைக்கல. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த வாய்ப்பு வந்து அவங்க யாருக்காவது கிடைச்சி அவங்க பர்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம், ஓகேங்களா? ஸோ வாய்ப்பு கிடைக்கும் போது பயன்படுத்திடணும், பதட்டம்லாம் படக்கூடாது. அவர் கேமை பார்த்தீங்களா, இந்த வேல்ஸ் யூனிவர்சிட்டி டீமுக்காகலாம் வேற மாதிரி எத்தனை மேட்ச் ப்ளே பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ அவரோட லெவலுக்கு அவர் பதட்டப்பட்டிருக்க கூடாது. ஸோ ஒரு சில PKL update இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அது வந்து இன்னைக்கு பார்க்கண்டா, நாளைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து சுதாகரனை பற்றி பார்க்கலாம். ஸோ சுதாகரனை எதுக்காக ஜெயசித்ரா டீமுக்காக ப்ளே பண்ணலை அப்படிங்கிற ஒரு விஷயம் தான், ஓகேங்களா? ஸோ ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இந்த விஷயம் கேட்டதோடையே ஒரு சில நண்பர்கள்கிட்ட வந்து கேட்டிருந்தேன். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ யுவா கபடி சீரிஸோட மேனேஜ்மெண்ட்டுக்கே அவர் ஏன் ப்ளே பண்ணலை அப்படிங்கிறது வந்து தெரியல அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அவர் வந்து தமிழ்நாட்டில் அந்த கபடி பற்றி ஓரளவு பெரிய ஆள் தான், ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது அவரே அப்படி சொல்றாரு அப்படிங்கும்போது அது வந்து நம்பி தான் ஆகணும். எனக்கு என்னமோ என்ன தோணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாட்னா பைரேட்ஸ் டீம் வந்து அடுத்த வாட்டி ரீட்டைன் பண்ணணும். இப்போ உடனே ஆக்ஷன் நடக்கும், அதுக்கப்புறம் உடனே டோர்னமெண்ட் ஆரம்பிச்சிடும் PKL season 11. So இப்படி டோர்னமெண்ட் ஆரம்பிக்கும் போது அவருக்கு எந்த ஒரு அடியும் படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பாட்னா பைரேட்ஸ் டீம் ப்ளே பண்ண விடாம இருக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு விஷயம் வந்து தோணுது. ஏன்னா நம்ம அஜித் குமார் அண்ணனும் இந்த விஷயத்த தான் பண்ணார். முன்னாடி பல டோர்னமெண்ட்ஸ் ப்ளே பண்ணுவார். ஆனால் அவர் வந்து ஓரளவு பேர் வாங்கின பிறகு நம்ம ப்ரோ கபடிக்காக ப்ளே பண்ணணும், ப்ரோ கபடி ப்ளே பண்ணும்போது அடிபட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நிறைய லோக்கல் டோர்னமெண்ட்ஸ் வந்து ப்ளே பண்ணுறது இல்லை. ஸோ மேபி அதை ஃபாலோ பண்ணி சுதாகரனே, மாசானமுத்து இவங்கெல்லாம் ப்ளே பண்ணாமல் இருக்கிறாங்க. மாசானமுத்தண்ணனை விட்டுருவோம், அவர் வந்து இப்போ லோக்கல் டோர்னமெண்ட்ஸ் ஒரு சில டோர்னமெண்ட்ஸ்லாம் ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. அதை தாண்டி சுதாகரனை வந்து ப்ளே பண்ணாமல் இருக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஒன்று சுதாகரனாவே இந்த முடிவை வந்து எடுத்திருக்கணும். ஸோ கொஞ்சம் சேஃபாக இருக்கலாம் PKL season 11 வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி. இல்லைனா பாட்னா பைரேட்ஸ் டீம் மேனேஜ்மெண்ட் வந்து அவர் வந்து சொல்லியிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி, ஏன்னா அவர் வந்து ஒரு முக்கியமான பிளேயராக மாறிட்டு இருக்காரு பாட்னா பைரேட்ஸ் டீமை பொறுத்தளவு.